வணக்கம் நண்பர்களே. Unit 36, can, could, would you, இது மூணுத்தையும் எப்படி யூஸ் பண்ணலாம்னு இப்போ பார்ப்போம். Request, offers, permission and invitations, இதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த can, could, would you use பண்ணுறோம். எப்படி ரிக்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி ஆஃபர் பண்ணுறது, ஒரு ஹெல்ப் ஆஃபர் பண்ணுறதுக்கு, நான் இது செய்யலாமா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு. இந்த கதவை சாத்தட்டுமா, உனக்கு அந்த கதவை சாத்தணுமா, இப்படிலாம் வந்து ஆஃபர் பண்ணுறதுக்கு can, could, would you, இது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இன்வைட் பண்ணுறதுக்கு, பர்மிஷன் தரத்துக்கு, பர்மிஷன் கேட்கறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மூணை யூஸ் பண்ணலாம். Asking people, unit section A, asking people to do things, request. ஏதோ வந்து நம்ம கூட இருக்கிறவங்கள வந்து ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். Can, could. Can you wait a moment please, or could you wait a moment please, எப்படி ஒன்று கேட்கலாம். ஒரு நிமிஷம் இருக்கீங்களா, கொஞ்ச நேரம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன் நான். காத்திருக்க முடியுமா, ஒரு நிமிடம் காத்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு நம்ம இப்படி சொல்கிறோம். Please can you do me a favour, இது ஃப்ரெண்ட்லியாக பேசலாம். அது முதல்ல போனது வந்து ஃபார்மலாக பேசும்போது ப்ளீஸோட வந்தால் தான் ஃபார்மல். அது please can you do me a favour அப்படின்னா அது ஃப்ரெண்ட்லியாக பேசும்போது can use பண்ணலாம். You don't need to use please தான். எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபார்மலாக கேட்கணும்னா, excuse me, could you tell me how to get to the station, ஒரு டைரக்ஷன் கேட்கும்போது when you seek for a direction to get to a railway station or a police station, could you tell me, இப்படி கேட்கலாம். உன்னால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தெரியல அப்படின்னு நம்ம சில சமயத்தில் சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ வந்து I wonder use பண்ணுவோம். I wonder if you could help me, உன்னால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தெரியல எனக்கு அப்படின்னு ஒரு கொஞ்சம் யோசிச்சு தயக்கமாக சொல்றது. அதே தயக்கத்தோட பதில் சொல்றதுக்கு I am afraid use பண்ணலாம். I'm afraid I don't think I can, இப்படிலாம் பதில் சொல்லலாம். என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன், I am sorry அப்படின்னு. Note that we say do you think you could, இப்படிலாம் கூட யூஸ் பண்ணலாம். Do you think you could lend me some money until next week? Next week நான் வந்து உனக்கு பணத்தை ரிட்டர்ன் பண்ணிடுறேன், உன்னால் எனக்கு பணம் கடன் கொடுக்க முடியுமா? இப்படி கேட்கறதுக்கு do you think சொல்லலாம், கேட்கலாம். Do you think you can, do you think you could.
We also use will and would to ask people to do things. Can, could வந்து more usual. Would use பண்ணலாம். Would you please, செய்வீங்களா தயவுசெய்து. எப்படி தயவுசெய்து செய்வீங்களா அப்படின்னும் போது would you please be quiet, கொஞ்ச நேரம் கொஞ்சம் சும்மா இருப்பியா அப்படின்னு கேட்கலாம். Please will you do me a favour, ஒரு உதவி செய்வாயா? உதவி செய்ய முடியுமான்னு இல்லை, தமிழ்ல பேசும்போது ஒரு உதவி செய்வாயா அப்படின்னு பேசுவோம் இல்லையா, அப்ப will you. Next, asking for things. To ask for something we use can I have, could I have. இப்பெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு பொருளை கேட்குறோம், பணம் கேட்குறோம், உதவி கேட்குறோம், ஒரு சைக்கிள் இரவல் கேட்குறோம், ஒரு பைக் கொஞ்சம் கேட்குறோம். இதெல்லாம் கேட்கும்போது நம்ம வந்து can I have, could I have use பண்ணலாம். இரவல் கேட்கணும்னு சொன்னாலே can I have or could I have. May have கூட கேட்கலாம், மே have அப்படின்னு கூட கேட்கலாம். அது ரொம்ப ஃபார்மலாக இருக்கும். ஒரு டீசென்ட் சர்க்கிளில் அதில் யூஸ் பண்ணால் that would be much weighing one, that would be much. ஒரு டீசென்ட் சர்க்கிளில் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். May have, may have your pen, may have your phone, இப்படிலாம் கேட்கலாம். ஒரு மூமெண்ட்டு அப்படி கேட்கறதுக்கு மே have use பண்ணலாம். Can I have, can I have these post cards please. கடையில் இந்த போஸ்ட் கார்டு நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கடையில் கேட்கலாம். அப்புறமா டியூரிங் எ மீல், சாப்பாடுக்கு நடுவில், சாப்பாடு சாப்பிட்டு இருக்கும்போது எல்லோரும் சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு உப்பு, salt, could I have the salt please அப்படி கேட்கலாம். ஒரு மோர் ஃபார்மல் ஒரு டின்னர் அப்போ கேட்குற இது அது. இதெல்லாம் வந்து ஒரு பொருள் இரவல் கேட்கறதுக்கோ இல்லை ஒரு பொருள் வேணும்னு கேட்கறதுக்கோ யூஸ் பண்ணுறது. Can I have, could I have, may have, shall I have கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் asking for and giving permission, permission கேட்கறதுக்கும் permission கொடுக்கறதுக்கும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். To ask for permission to do something we can use can, could or may. On the phone, hello, can I speak to Mr. Tom please? Mister Tom கிட்ட பேச முடியுமா என்னால் அப்படின்னு கேட்கறதுக்கு ஹலோ can I ஸ்பீக்னு கேட்கலாம். யார் கூட நீங்கள் பேச விரும்புறீங்களோ அவர் பேரை சொல்லிட்டு கேட்கலாம். Can I speak to Mister brother, can I speak to my பிரதர்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பிரதர், உங்கள் பிரதர் யாருன்னு அவங்க ஃபோனில் அந்த எண்டில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதில் பேர் சொல்லி கேட்கணும். அடுத்தது could I use your phone, உங்கள் ஃபோனை கொஞ்சம் நான் யூஸ் பண்ணிக்கலாமா? எஸ் அஃப்கோர்ஸ், தாராளமாக யூஸ் பண்ணிங்க. Can I யூஸ்ன்னு சொல்லலாம், could I யூஸ்ன்னு சொல்லலாம். Do you think I could borrow your bike? உங்கள் பைக்கை கொஞ்சம் இரவல் தர முடியும்னு கேட்குறேன் நான். உங்கள் பைக்கை கொஞ்சம் இரவல் தர முடியுமா என்று கேட்கறதுக்கு டு you திங்க்னு கேட்கலாம். Do you think I could borrow your bike?
Do you think could you lend your bike? இப்படி கூட கேட்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அழகான ஆங்கிலம் தான் அது. May I come in? உள்ளே வரலாமா? I am seeking permission. May I come in? உள்ளே வரலாமா? Yes please do. தாராளமாக உள்ளே வாங்க. அந்த டூன்றது கம்ன்றது குறிக்கும். டூன்றது காமன் வெர்பு. அது எல்லா வெர்புக்கும் காமனான வெர்பு வந்து டூ, ப்ரெசன்ஸில், பாஸ்டென்ஸில் டிட்டு. அடுத்தது to give permission we can use or may. We can use can or may. Permission கொடுக்கறதுக்கு கேன் அல்லது மே யூஸ் பண்ணலாம். குட் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் can and மே வந்து highly preferable. You can use the phone. You can use the phone at the corner. அந்த மூலையில் இருக்கிற ஃபோனை நீங்கள் யூஸ் பண்ணலாம். You may use the phone. நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. May is formal and less usual than can or could. May வந்து ரொம்ப ஃபார்மல், can could வந்து இன்ஃபார்மல் ஆர் சாதாரண ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் யூஸ் பண்ணுறது. மேன்றது வெரி ஃபார்மல். ஓகேங்களா? தொடர்ந்து பார்ப்போம் நண்பர்களே.